ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட் தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and புர்கா, இதுதான் நம்ம shop.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கு டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்காக மெயினாக உங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்குள்ளே எல்லா சாரியுமே சோல்ட் ஆயிடுது. அந்த உங்களால் மட்டுமே தான் இந்த சப்போர்ட்டு, இல்லாட்டி கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நீங்கள் எவ்வளோக்குள்ளே நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு என்னால் எவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக ரேட்டும் கொடுப்பேன். அதே மாதிரி குவாலிட்டியும் கண்டிப்பாக நான் பெஸ்ட்டாக கொடுப்பேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நியூ இயர் வரப்போகுது, கிறிஸ்மஸ்லாம் வரப்போகுது. அதுக்காக என்ன ஸ்பெஷல் கொடுக்கலான்னு தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சில்க் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் அதுலேயும் வந்து கிராண்டாக கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து இப்போ கொண்டு வந்திருக்கோம். மைசூர் சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கிராண்டான புட்டா போட்டு கொண்டு வந்திருக்கோம். அது போக இன்னொரு ஐட்டம் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். அதுதான் ஆர்கன்ஸால வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன், அதாவது செலிபிரிட்டி ஆர்கன்ஸாக தான் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன். செலிபிரிட்டி ஆர்கன்ஸா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1095 அந்த ரேஞ்ச் உள்ளது. இப்போ ஜஸ்ட் 595 உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மைசூர் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டில் உள்ளது 2500 அந்த ரேஞ்ச் உள்ளது உங்களுக்கு ஜஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 695 கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ தான் கொடுத்துருக்கேன். அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுவாங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக பார்த்துலாம். அதுக்கும் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நீங்கள் வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாகவே உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்துட்டு தாராளமாக நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ஹோல்சேல்னு சொல்லுங்கள். 5 சாரி 10 சாரிக்கு மேலே எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரேட்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணி கொடுப்பேன். எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு உங்கள் டவுட் வந்து ஈஸியான ப்ரொசீஜர் தான். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர், கீழே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க வாட்ஸ்அப்பில். ஓகேன்னு சொன்ன பிறகு கீழே இருக்கிற ஜிபே நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு, அவ்வளோதான். ஈஸியாக உங்கள் வீட்டுக்கு ஒரு 2 or 3 டேஸில் எஸ்டி கொரியரில் வந்துடும். வாங்க வீடியோவில் போய் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து செலிபிரிட்டி ஆர்கன்ஸை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மைசூர் சில்க் பார்த்துடலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், யாருமே வீடியோ ஸ்கிப் பண்ண வேண்டாம், கடைசி வரையும் பாருங்க. வாங்க வீடியோ போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். இங்கே பாருங்கம்மா, இதை செலிபிரிட்டி ஆர்கன்ஸா செம்ம கிளாஸான ஒரு இது. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் போட்டு ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி.
செம க்யூட்டான டிசைன். ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் உங்களுக்கு அழகான செரோஸ்கி ஸ்டோன் வரும். உள்ள எல்லாம் கசகசன்னு வராது. ரொம்ப நீட்டான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 பொறுத்தவரை உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை. அதனால தான் மெயின் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம்ஸ் தான் மொத்தமாகவே இருக்கும். இதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் ஓனாக காமிக்கிறோம் பாருங்க. செம அழகான கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. க்யூட்டான ஒரு கலர்ஸ் வரும் எல்லாமே. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஏலக்காய் கிரீன் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி, அது மட்டும் வெயிட்லெஸ் குவாலிட்டி மெயினாக அதுதான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு திருப்பி கண்டிப்பாக ஷோராக வராது. இப்போ அடுத்த கலர் காமிக்க பாருங்க. அதுலேயே நேவி ப்ளூ கலரு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான ஒரு கலரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ரொம்பவே க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் வரும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 595மா, ஃப்ரீ ஷிப்பிங்கோட 595 கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இங்கே பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளோ அழகான கலர் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர், நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலர். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
வீட்டில் இருக்கு.
இப்போ அடுத்த கலர் நல்ல ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு எல்லோ ஷேடில் கொடுத்துட்ருக்கேன்.
நான் பெரிய லைட்லாம் போட்டுருக்காங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்குது கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனில் ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு ஒரு நல்ல ஒரு மாம்பழ கலரில் கொடுத்துருக்காங்க.
வைலட் பார்த்தீங்கன்னா 700
இது ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். நல்ல யூனிக்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம்.
ஆனால் ரேஞ்ச் வந்து 950 வாங்கிட்டு
அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு colour, sky blue colour. Most எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
ஒரே டாப்ஸ் இருக்கு எனக்கு சரி அடிச்சிடலாம்.
ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஆர்கன்ஸா. ஆர்கன்ஸானாலே உங்களுக்கு தெரியும், 1500 ரூபாய்க்கு மேலே தான் உங்களுக்கு வந்து ஆர்கன்ஸாவே ஆரம்பிக்கும்.
நான் வச்சுட்டு வந்து நான் அங்கேயே வீட்லயே எடுத்துட்டு
ஆனால் நம்ம ஷாப்பை பொறுத்தவரை எப்பவுமே தெரியும் உங்களுக்கு ஆஃபர் தான். அதனால் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிட வேண்டாம்.
ஆ வாங்க, கீழே வாங்க.
அடுத்த கலர் பாருங்க, செம்ம சூப்பரான கலரு பாருங்க. ஜஸ்ட் ரேட் 595 பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அட்டகாசமான ஒரு கலெக்ஷனு. இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயலட்லேயே எனக்கு 5 பீஸ் வேணும், 10 பீஸ் வேணாலும் தாராளமாக உங்களுக்கு இங்கே புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, பிளாக் மோஸ்ட் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர் எல்லாத்துக்குமே. பாருங்க அடுத்த கலர் பாருங்க, பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு பிளாக் கலரு, செம அழகான ஒரு பேட்டர்னு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு கலர் தான், பிளாக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது பாருங்க, சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, பிங்க் கலரு மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். பிங்க் கலர் பொறுத்த வரையும் இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான கலரு. இது வேணும் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர், அடுத்த டிசைன்ஸ் பார்க்கலாம் பாருங்க. மைசூர் சில்க் தான் இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். மைசூர் சில்க்னால சாதா மைசூர் சில்க் இல்லைம்மா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டான சில்க் தான் பார்க்குறோம். சும்மா பிளெயின் குட்டி பார்டர் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃபுல்லாமே ஜரி புட்டா போட்டு பல்லும் கிராண்டு ப்ளவுஸும் கிராண்டு தான் நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் அந்த சாரி ஒவ்வொன்றா டக்கு டக்குன்னு பார்த்துருவாங்க. சூப்பரான ஒரு சாரிமா, ரொம்பவே அழகான ஒரு சாரி. இங்கே பாருங்க, 1000 புட்டா மாதிரி ஒரு அழகான ஒரு புட்டாஸ் போட்டு இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. கண்டிப்பாக இந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் கண்டிப்பாக கிடைக்காது. அது ஷியூராக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
எடுத்துருக்கோம். அந்த ஐட்டம்லாம் ஃபஸ்ட்டு மைண்டில் செட் ஆகிறது காட்டுறேன் நான்.
சாரீஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான புட்டாஸ் கொடுத்தது ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பியூர் மைசூர் சில்க் ஸ்டைலில் இந்த ஒரு ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் கொடுக்க முடியாது. 100% ஷூராக நான் சொல்ல முடியும். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான லெமன் எல்லோ கலரு.
இந்த மாதிரி பேசுறதுலாம் வருமா தெரியல.
ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சான்ஸே இல்லை.
எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு.
இந்த பேக்கிங்னா கூட டக்கு டக்குன்னு எல்லாம் எடுத்து
அடுத்த கலர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. செம அழகான கலரு, நல்ல ஒரு பிங்க் கலருக்கு ரொம்பவே அழகா இருக்கும் சார். இங்க பாருங்க, ஒரு நல்ல ஒரு சாண்டில் கலருக்கு வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் வரும். ரொம்ப க்யூட்டான ஒரு அழகான ஒரு டிசைனு. இதையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, இது ஒரு அழகான ஒரு கலர், நல்ல ஒரு ஏலக்காய் கலர் மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆல்மோஸ்ட் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப டீசெண்டான கலெக்ஷனு. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஃபேன்சி கலர், ஃபேன்சி டிசைன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது எல்லாமே ஒரிஜினல் ரேட் சொல்கிறேன் பாருங்க. இதோட ஒரிஜினல் ரேட் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 அந்த ரேஞ்ச் கிட்ட வரும். இப்போ நம்ம ஆஃபரில் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, வெறும் 695 பொறுத்தவரை 695 ரூபாய்க்கு உங்களுக்கு மைசூர் சில்க் கிடைக்கிது அப்படின்னு சொன்னான்னா நம்ம ஷாப்பை தவிர நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அது ஷுவராக நான் சொல்லிடுறேன், சவால் விட்டு சொல்கிறேன் நான். கொஞ்சம் நெஞ்சம் சவால் கிடையாது, சவால் விட்டு சொல்கிறேன். எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாதுங்க. பாருங்க கலர்ஸ் முதல் கொண்டு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. மைசூர் சில்கில் வெறும் 695 ரூபாய்க்கு சும்மா சாதாரண ஒரு காட்டன் கூட உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்காது. நம்ம வந்து இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம அழகான டிசைன்ஸு எல்லாமே different different collection, different different designs தான் கொடுத்துட்டு இருக்கோம். சும்மா அல்கா கலர்லாம் நம்மள்ட்ட கொடுக்கறது இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் கலர். நீங்கள் வந்து ஆசைப்பட்டு ஒரு பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டு எடுக்கிறீங்களே அதே கலர் தான் உங்களுக்கு வரும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க ஒவ்வொரு கலருமே சூப்பர் சூப்பர் கலர். எந்த கலர் வேணுமோ நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒவ்வொரு கலரும் செம அழகான ஒரு கலரு, பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். எதுவுமே நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆயிரும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லா கலருமே சூப்பர் சூப்பர் கலர், எல்லாமே ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒவ்வொரு கலரும் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு 695க்கு எவ்வளோ அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில டைம் மட்டுமே தான் அவைலபிள் கிடைக்கும், எல்லா டைமும் வந்து கிடைக்காது. அதனால் இந்த சான்ஸை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக ஒரு மைசூர் சில்க் கட்டணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிக்கிட்டே இருக்கேன். எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பட்டாசாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. வேறு லெவலில் உள்ள காம்பினேஷன். இங்கே பாருங்க ப்ளவுஸ் பாருங்க, ஜக்கார்டு ப்ளவுஸு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு பிரைடல் ஃபங்க்ஷன் வேறு சூப்பராக வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க பிங்க் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும் பிங்க் கலரு. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. செம அழகாக இருக்கும் சாரி.
அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்ல அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் ஒரு சாரி மெரூன் கலரில் முந்தாணி கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. ப்ளவுஸ் வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே வரும். அடுத்தது பாருங்க சட்னி கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குமான்னு, சான்ஸே இல்லைம்மா. இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு. எல்லாமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்காக கொடுத்துட்ருக்கேன். மைசூர் சில்க் வெறும் 695 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். யோசனை பண்ணிக்காங்க, free shipping all over Tamil Nadu ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஷிப்பிங்கே எனக்கு தேவையில்லை, நான் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்றேன். ரொம்பவே அழகாக இருக்கும் கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பரான கலெக்ஷனு. அடுத்தது பாருங்கள், அழகான ஆனியன் பிங்க்கு வித் அழகான ஒரு குட்டி குட்டி புட்டா. அங்கே பாருங்கள் பார்டர் ஃபுல்லாக பாருங்கள். ப்ளவுஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, சூப்பரான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது கலெக்ஷன், மிஸ் பண்ணிடவே வேண்டாம். அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு ப்ளூ, சூப்பர் ப்ளூ. இங்கே பாருங்கள், ஃபுல் ஜங்களா ஃபுல் கொடி டிசைன்ஸில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ரேட்டுக்கு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம ரேட்டு பாருங்கள், தாறுமாறான ரேட்டு. இந்த ரேட்டுக்கெல்லாம் வாய்ப்புங்கிறது சுத்தமாக கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 695க்கு சான்ஸே இல்லை. அடுத்தது பாருங்கள் எல்லோ கலர். இங்கே பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் கலர், சூப்பரான ஒரு எல்லோ கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல ஒரு அழகான ஒரு பிரைடல் எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷனு. அடுத்தது பாருங்கள் நல்ல ஒரு பர்பிள் கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சான்ஸே இல்லை. அழகான ஒரு பர்பிள் கலருக்கு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திடுங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், ஏன்னா இன்னி ஒரு மாதம் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வீடியோ தான் மேக்ஸிமம் எல்லாமே போடுவேன். நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டேரெக்டாக வாங்க. பண்ணுற மாதிரி இருந்தால் டேரெக்டாக நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வாங்க. இந்த மாதிரி அழகான அழகான டிசைனில் வெறும் உங்களுக்கு கால்வாசி ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். நான் கொடுக்குறது இது ரீட்டைல் ரேட்டு, இனி ஹோல்சேல் ரேட்டு எவ்வளோ ரேட்டு நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. 5 பீஸ் 10 பீஸ் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் எவ்வளோ ரேட் உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுப்பேன் நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். ரீட்டைல் ரேட்டு இவ்வளோ கம்மியாக இருக்குது, அப்போ ஹோல்சேல் ரேட்டு எவ்வளோ கம்மியாக இருக்கும். அதுதான் நம்மளோட ஸ்பெஷல்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு கலெக்ஷனும் பாருங்கள், கண்ணில் அப்படி ஒத்திக்கலாம். அவ்வளோ ஒரு அழகான டிசைன்ஸ் தான் கொடுப்போம். நம்ம ஆஃபரில் கொடுத்தாலும் நீங்கள் பார்க்குற மாதிரி தான் டிசைன்ஸ் இருக்கும் தவிர கண்ணை சுளிக்கிற மாதிரி என்றைக்குமே டிசைன்ஸ் இருக்காது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சாண்டல்வுட் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எல்லாமே அட்டகாசமான கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா பீஸ் அவைலபிள், ரொம்பவே ஷார்ட்டேஜாக தான் இருக்குது. சீக்கிரமாக டக்குன்னு வந்தீங்கன்னா டக்குன்னு நீங்கள் புக் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்க அழகான ஒரு ப்ளூ கலர், ஃபைனல் கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, எல்லாமே வேற லெவல் டிசைன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்கு டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அதுவும் இந்த ரேட்டுக்கு நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஈஸியாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.